நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் வழங்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் பொதுமக்களுக்கு ரேஷன் அட்டைகள் மூலமாகவே வழங்கப்பட்டு வருகிறது. ரேஷன் கார்டில் குடும்ப உறுப்பினர்களின் பதிவுகளை முறைப்படுத்தவும் அதன் மூலம் நடக்கும் முறைகேடுகளை தவிர்க்கவும் மத்திய அரசு நாட்டில் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் கேஒய்சியை அப்டேட் செய்ய வேண்டும் என்று தெரிவித்தது. இதற்காக ரேஷன் அட்டையில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தங்களுடைய கைவிரல் ரேகையை பதிவு செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தது. ஆனால் பல முறை அவகாசம் வழங்கப்பட்டும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் இதற்கான கால அவகாசம் முடிவடைந்தது. இதனால் இந்த பணியை முடிக்காத ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இனி வரும் நாட்களில் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது என்று செய்தி பரவி வருகின்றது. ஆனால் அது போன்ற உத்தரவுகள் எதுவும் இல்லை என்றும் கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்காத ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தொடர்ந்து பொருட்கள் வழங்கப்படும் என்றும் கூட்டுறவுத்துறை விளக்கம் அளித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்கள் ஒவ்வொருவருமே வந்துட்டு அவங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய கேஒய்சியை அப்டேட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதற்கான கால அவகாசம் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ யார் யாரெல்லாம் கேஒய்சி அப்டேட் செய்யலையோ அவங்களுக்கெல்லாம் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படாது என்ற தவறான தகவல் பரவி வந்தது. இந்நிலையில் கூட்டுறவுத்துறை இதற்கு முறையான விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் கேஒய்சியை அப்டேட் செய்யலை அப்படின்னாலுமே அவங்களுக்குரிய ரேஷன் பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.